ரத்தம் மேல வேகமா ஓடும். அந்த ரத்தம் ஓடுற அந்த வேகத்துக்கு ஈக்குவலா சைத்தானும் ரத்தத்துக்கு கீழே ஓடுறான். ஹதீஸ்ல பஜ்ரத்தம், ரத்தம் மேல ஓடுது, ரத்தத்துக்கு கீழே சைத்தான் ஓடுறான். கவனிக்க வேண்டிய செய்தி, எப்போ ரத்தத்துக்கு கீழே சைத்தான் வேகமா ஓடுறான்னு ஹதீஸ்ல வந்துருச்சோ, நாம நம்ம திங்கிங்க கரெக்டா வச்சுக்கணும். ஏன்னா ரத்தத்தோட சைத்தானும் கலந்துருக்கிறான். அதனாலதான் சொல்றாங்க, கோவப்படும் பொழுது தண்ணி குடிங்க, நின்றுட்டு இருந்தா உட்காருங்க, உட்கார்ந்து இருந்தா படுத்துருங்க, படுத்தும் கோவங்கிறதுல இடத்தை காலி பண்ணிடுங்க. காரணம் என்ன? உன் ரத்த கொதிப்பு ஏற்படும் பொழுது அந்த ரத்தத்தோடு சைத்தான் சேர்ந்து குதிக்கிறான். கற்பனைகள் அழகாக வேண்டும் என்றால் நம் ரத்தத்திற்கு கீழ் ஓடக்கூடிய அந்த சைத்தானுக்கு நாம் இடம் தந்து விடக்கூடாது. நம் கற்பனைகள் வாழும் நாம் அழகாக்கிக்கணும். ஏன்னா அது அபாயத்தை நோக்கி தான் போகும். நிறைய பேர் பாருங்களேன், 10th fail ஆயிருவான், ஒரு சின்னோண்டு கத்தி எடுத்து கிழிச்சுவான், முடிஞ்சு போச்சு. ஒரு சின்ன சிம்பிள் மேட்ரு, பாஸ் ஃபைலு, அதை ஃபேஸ் பண்ண துப்பு இல்ல, ஒரு சின்ன கத்தி எடுத்து கிழிச்சுப்பான், முடிஞ்சு போச்சு. இப்ப இவன் கிழிச்சுக்கிட்ட வேகத்துக்கு என்ன ஆகுது? ரத்தத்துக்கு கீழே சைத்தான் ஓடுறானா, வா இதைத்தான் நான் எதிர்பார்க்கணும்னு சொல்லி இவன் கிழிக்க லைட்டா தான் வச்சிருப்பான், அது வேகமா அவனுக்கு கிழிச்சு விட்டு போயிடுவான். சும்மா கயிற்றுல தொங்க தலையை தான் உள்ள விடுவான், அவன் சைத்தான் தான் எதிர்பார்ப்பான், வா இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், இவன் உள்ளதான் விடுவான். இவனுக்கு அந்த எண்ணம்லாம் இல்ல, பயந்தாங்கோலி. எப்ப அந்த வாசலுக்கு வந்துட்டானா புடிச்சு இழுத்துருவான் சைத்தான். ரசூலுல்லாஹ் சொன்னதை போன்று ரத்தத்தில் கீழ் ஓடக்கூடிய அந்த நாளங்களில் கீழ் ஓடக்கூடிய சைத்தான் பெரிய அபாயகரமானவன், அவன் அபாயத்தை உண்டு பண்ணக்கூடியவன். எனவே அவன் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் உங்கள் லட்சியங்களை, உங்கள் கற்பனைகளை நீங்கள் அழகாக்கிக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் அவன் உங்களை அகல பாதாளத்துக்கு கொண்டு போய் விடுவான். வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்காது. சமயங்கள்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியா டிஃபரெண்ட் சேஞ்ச் ஆகும், மாறுபடும். அப்படி மாறுபடுகின்ற பொழுது அந்த வாழ்க்கை மாறுபடக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம் கற்பனைகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு வியாபாரம் தொடங்கணும், ஒரு கல்யாணம் பண்ணணும், அல்லது ஒரு வாழ்க்கையை தொடங்கணும், கொஞ்சம் ஒரு அடி, ஒரு பிசகு, ஒரு சருகுதல் வரத்தான் செய்யும். உடனே வாழ்க்கையை வெறுக்கிறது, படிப்பை வெறுக்கிறது, டோட்டலா வியாபாரத்தை வெறுக்கிறது, வீட்டிலே தண்டத்துக்கு, இதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதே கிடையாது. எந்த சருகுதல் வந்தாலும் நம் திங்கிங், நம்முடைய சிந்தனை, நம்முடைய கற்பனைகள் அது அழகானதாக நாளுக்கு நாள் நாம் மெருகேற்றி கொண்டே போக வேண்டும். ஹிஜ்ரி 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் தான் ஃபுதைல் இப்னு இயால் என்று சொல்லக்கூடிய ஒரு இறை நேசர். அவர் வரலாற்றை நீங்க படிச்சீங்கன்னா ஒரு பெரிய திருடர், அவர் பெரிய திருடர். இரவு நேரங்கள்ல யாரும் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு ஜகஜாடி கில்லாடி திருடர். ஆனா அவர் ஒரு கட்டத்துல என்ன செய்யறாரு, இரவு நேரத்தை ஒரு வீட்டுக்கு திருட போகும் பொழுது ஒரு அம்மா குர்ஆன் ஓதிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த அம்மா குர்ஆன் ஓதிட்டு உட்கார்ந்து இருக்கும் பொழுது குர்ஆனுடைய ஒரு வாசகம் இந்த ஃபுதைல் இப்னு இயாலுடைய செவிகளிலே விழுகின்றது. அலம் யஅனி லில்லதீன ஆமனு தக்ஷௌஹும் குலூபஹும் லிதிக்ரில்லாஹ். இன்னும் நேரம் வரலையா?
அல்லாஹ்வை பயப்படுற அந்த நேரம் இன்னும் உங்களுக்கு வரலையா என்று அந்த வசனம் புதைல் மீதாவுடைய காதுகளில் விழுந்த அடுத்த கணம் அவர் எதை நோக்கி வந்தாரோ அப்படியே போட்டுட்டு செவுரு ஏறி குதிச்சு வீட்டுக்கு ஓடியான்ட்டார். அன்னைக்கு திரும்பினவரு வாழ்க்கையிலும் திரும்பிட்டாரு, வாழ்க்கையிலும் திருந்திட்டார். எவ்வளவு பெரிய கொடுகோர திருடராக இருந்தாரோ பெரிய ஒரு மாமேதையாக, ஒரு இறை நேசராக, இன்னும் சொல்ல போனால் ஹிஜ்ரி 2ஆம் நூற்றாண்டில் பெரும் பெரும் முஃப்திகள், பெரும் பெரும் ஆசிரியர் ஆலிம் உலமா பெருமக்கள் எல்லாம் புதைல் யாரிடத்துல பாடம் படிச்சுட்டு போகிற அளவுக்கு ஒரு மார்க்க மேதையாக உருவானார்கள். ஒரு காலத்துல திருடராக வலம் வந்தவர்கள் இன்றைக்கும் 1000 ஆண்டு காலம் கழித்து அவருடைய தத்துவ வரிகள் கிதாபுகளில் உலா வருகின்றன. அவர் சொல்லக்கூடிய வாசகம், நீ எந்த பாவத்தை சிறியதாக கருதுவாயோ அல்லாஹ் அதை பெரியதாக கருதுவார். அவர் சொன்ன வார்த்தை, நீ எந்த பாவத்தை பெரிதாக கருதுவாயோ அல்லாஹ் அதை சிறியதாக கருதுவார். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அமலை அல்லாஹ்வுக்கு செய்யாமல் மனிதர்களுக்கு செய்தால் அது ஷிர்கு, அவர் சொன்ன வார்த்தை. அதே போன்று அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற பொழுது அந்த மாறு செய்யக்கூடிய நிலையை என் வீட்டு கழுதை சுமக்கக்கூடிய சுமையாக நான் பார்க்கிறேன், என் வீட்டு பணியாளன் எனக்கு மாறு செய்யக்கூடிய அந்த நிலையாக நான் பார்க்கிறேன் என்று அவர் சொன்ன அந்த தத்துவ வரிகள் எல்லாம் இன்றைக்கும் கிதாபுகளில் உலா வருதுன்னா, ஒரு காலத்துல திருடரா சுத்திட்டு இருந்தவரு ஒரு கட்டத்துல குர்ஆன் ஆயத்தை அவரை திருத்தியதற்கு பின்னால் தன் கற்பனைகளை மாற்றிக் கொண்டார். அழகான கற்பனையின் பக்கம் தன் சிந்தனையை திருப்பியதால் திருடர் என்ற பட்டத்திலிருந்து திரும்பி இறை நேசர் என்ற மாபெரும் பட்டத்துக்கு சொந்தக்காரராக மாறி போனார். இஸ்லாமியர்கள் இன்றைக்கு நம்மில நிறைய பேர் மதுக்கு அடிமை, மாதுக்கு அடிமை, சூதுக்கு அடிமை, எல்லா கெட்ட பழக்கத்துக்கு அடிமை. இன்னிலிருந்து ஒரு கொள்கைக்கு வாங்க. தொடர்ந்து மது குடிக்கிறவங்க, இந்த வாரத்துக்கு ஒரு கிளாஸ் போடுறவங்க, இந்த மாசத்துக்கு ஒரு கட்டிங் போடுறவங்க, இந்த வாரத்தை